திண்டிவனம் டு கடலூர், புதுச்சேரி வழியா புதுசா ஒரு ரயில் பாதை. ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, திண்டிவனம்ல இருந்து கடலூர் துறைமுகம் வரைக்கும் புதுச்சேரிய கடந்து 77 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு புது ரயில் பாதை போடலாம்னு யோசிச்சிருக்காங்க. இதனால சென்னை, புதுச்சேரி, கடலூர்னு இந்த வட மாவட்டங்கள்ல ரயில் போக்குவரத்து ஜாஸ்தியாகும்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த திட்டத்துக்கு டிராஃபிக் கம்மிங்கிறதால இப்போதைக்கு அது தள்ளி போயிருக்கு. ஆனா மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு நல்ல செய்தியையும் சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு திண்டிவனம்ல இருந்து புதுச்சேரி பக்கத்துல இருக்கிற சேதாரப்பேட்டை வரைக்கும் ஒரு ரயில் பாதை அமைக்க விரிவான ஆய்வு நடந்துட்டு இருக்குதாம். இந்த திட்டம் வந்தா திருவண்ணாமலைக்கு புதுச்சேரியிலிருந்தும் சென்னையிலிருந்தும் நேரடி ரயில் வசதி கிடைக்கும். பெங்களூருக்கு கூட புதுச்சேரியிலிருந்து ரயில்களை இயக்க முடியும். இதுக்கு நிலம் கையகப்படுத்துறது, நிதி ஒதுக்கீடுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த திட்டம் நிறைவேறுனா வட மாவட்டங்களோட பொருளாதாரம் நிச்சயம் மாறும்னு சொல்றாங்க. இந்த திட்டம் சீக்கிரம் வரணும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.